ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் நடக்கவிருக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படி அதை பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லோரும் விரும்பக்கூடிய நாள் இந்த விடுமுறை நாட்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அன்னைக்கு நாம் வந்துட்டு நமக்கான நேரம் ஒதுக்க ஒரு கொஞ்சம் டைம் கிடைக்கும். நம் மீது அக்கறை செலுத்தும் நாள் அப்படின்னு சொன்னால் அது இந்த விடுமுறை நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாரத்தையே அதை நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அந்த விடுமுறை நாள் அன்னைக்கு திட்டமிடுறது வழக்கம். இந்த வாரம் எப்படி இருக்கும், நாம் நினச்சது நடக்குமா, நம்மளோட எண்ணங்கள் நிறைவேறுமா அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்குமே மனதில் ஓடிட்டு தாங்க இருக்கும். அந்த வகையில் இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குமா, இல்லை ஏதாவது டென்ஷன் நிறைந்ததாக இருக்குமா, என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையுமே தொடர்ந்து நாம் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களும் கஷ்டங்களும் உங்களை நெருங்காமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரியான மன கஷ்டம் நிலவக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சரிங்க, இது எல்லாமே உங்களுக்காக மாற்றக்கூடிய நிலைமையே கட்டாயம் ஆஞ்சநேயர் தருவார். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சனி பகவான் உங்களுக்கு நன்மை வழங்கும் இடத்துல ஆஞ்சநேயர் இருக்கிறதுனால இந்த சிறப்பான பலனை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படின்னு 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. ஆஞ்சநேயர் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் ஆஞ்சநேயரிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம தொடர்ந்து வீடியோ பதிவுல உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படிங்கறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே கும்பம் ராசியில அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம்னு 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில சுக்கிரனும் சனி பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுவும் சுகஸ்தானத்தில் குருவும் ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் தொழில் ஸ்தானத்தில் புதனும் லாபஸ்தானத்தில் சூரியனும் அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரனும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில இந்த வாரம் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் நீங்க எதிர்த்து செயல்பட்டவங்க எல்லாமே உங்களை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. ஏன்னா உங்களோட திறமையான செயல்களை கண்டு மற்றவங்க அச்சப்பட போறாங்க.
மற்றவங்களுக்காக நீங்கள் வாதாடி வெற்றி கூட பெற முடியும். புத்தி கூர்மையோடு இந்த வாரம் நீங்கள் செயல்பட போறீங்க. இந்த கிரக நிலைகள் எல்லாமே உங்களோட மனதில் ஒரு தைரியத்தையே உண்டாக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் அடிச்சு நொறுக்கு எடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு ரொம்பவும் தைரியமாக செயல்பட போறீங்க. செலவுகள் அதிகரிக்கும். செலவு விஷயத்துல கவனமா இருங்க. எவ்வளவு திறமையா இருந்தாலுமே செலவு பண்ணா நம்ம தாங்க கடனாளி ஆகுவோம். வேண்டியவங்களுக்காக நீங்க தேவையில்லாமல் மனஸ்தாபம் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களோட வார்த்தைகள் நிதானமும் கவனமும் தேவைப்படுது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரியான சூழ்நிலை அமையும். கடன் பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் குறைஞ்சு காணப்படும். போட்டி பொறாமைகள் நீங்கும். உங்களுக்கு வெளி வட்டாரத்துல வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் வேலை பளு காரணமா அலைய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்துல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் அவ்வப்போது உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனமா இருங்க. பிள்ளைகளின் நலனில கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டுங்க. என்னன்னா, உங்களோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கும். ஆனா நான் வந்துட்டு எப்படி இதை சமாளிக்கிறதுனே தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதற்கு சரியான தீர்வு ஜோதிட ரீதியாக கிடைக்குங்க. உங்களோட ஜாதகத்தை நான் இப்போ ஒரு நம்பர் சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை மட்டும் சொன்னால் போதும். உங்களோட வாழ்க்கையில் ஏன் பிரச்சனை வருது, எதனால் வருது, அதற்கு சரியான தீர்வு என்ன அப்படிங்கிற முழு விளக்கத்தையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமா அவங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை கேட்டு நல்ல ஒரு நிலைமைக்கும் முன்னேற்றத்திற்கும் வந்ததாக சொன்னாங்க. அதனால தான் இந்த நம்பரையும் நாங்கள் உங்களுக்கு தரோம். இந்த நம்பர் உங்களுக்கு கட்டாயம் ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் டிஸ்கிரிப்ஷன்லையுமே இந்த நம்பர் வச்சுக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகமும் அவங்களால தக்க சமயத்தில் உங்களுக்கு தேவையான உதவியும் கிடைக்க பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிக நேரம் உழைக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கையெழுத்தாகும். அந்த ஒப்பந்தங்கள் உங்களுக்கு எது சரி வரும் அப்படிங்கிறத பார்த்து தெளிவாக பயன்படுத்திக்கிறது நல்லது. எல்லா விஷயமுமே வருதுன்னு பயன்படுத்திக்காதீங்க, சட்ட சிக்கலும் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் நீங்கும். அதன் பிறகு கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுறீங்கன்னா மிகவும் நன்மையை பெறக்கூடிய நாட்களை காண முடியும். வெளியூர் பயணங்கள் செல்லும் வாய்ப்பு திடீர்னு வருங்க. வர வேண்டிய நிலுவையில் உள்ள பணம் கூடிய விரைவில் கை வந்து சேரும். உங்களோட தந்தை மூலம் உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படும்.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் யோசித்து கொஞ்சம் தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய மனதைரியம் அதிகரித்து காணப்படும். மனதில் இருந்த வீண் கவலைகள் சூரியனை கண்ட பனி போல தானாக விலகிடும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல இருந்த முட்டுக்கட்டைகள் காணாம போகும். தொழில் வியாபாரத்தில் உங்களோட பார்ட்னர்கள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரத்திற்கு தேவையான உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா எளிதாக உங்களோட பணிகளை செய்யும் ஒரு திறமை வெளிப்பட்டு காட்டும். இது வரைக்கும் இருந்ததை விடவே மனதைரியம் உங்களோட மனதில் அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு தெளிவு இருக்கும். புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த சூழ்நிலையிலுமே நீங்கள் கொஞ்சம் எல்லோரையும் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத வீண் குழப்பம், காரியத்தடை எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கவனமாக இருக்க சொல்கிறோம். வாகனத்தில் செல்லும் பொழுது நீங்கள் கூடுதலாக கவனம் வச்சுக்கணும். பயணம் செல்லும் வாய்ப்பு திடீர் திடீர்னு வர மாதிரி இருக்கும். கவன தடுமாற்றம் உண்டாகலாம். அதனால் எந்த ஒரு செயலையும் எச்சரிக்கையாக செயல்படணும். பணம் வரது இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் தாமதப்பட்டு வருங்கிறதுனால பண விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். யார் ஒருத்தர் பேச்சையுமே கண்மூடித்தனமாக நம்புறதை இந்த வாரம் நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனை செய்யுங்க, ரொம்பவும் நல்லது. உங்களோட தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்குங்கிறதுனால உங்களோட தந்தையின் அன்பும் பாசமும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் நல்லபடியாக நடந்துக்கோங்க. அவங்களோட மனம் கோணாதபடி நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த இவ்வளோ நாளாக ரொம்பவும் கஷ்டப்பட்டுருந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருந்த துயரங்களுமே காணாமல் போகும். ராசியில் சனியும் சுக்கிரனோட சேர்க்கையும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால இந்த ஒரு மாதிரியான மனக்குழப்பங்கள் நீங்கும். லாபஸ்தானத்தில் சூரியனும் புதன் சேர்க்கையும் இருக்கும்போது குடும்பத்திற்குள்ள சாதகமான நிலை உண்டாகும். ஜென்ம ராசியில நின்ற ராசி அதிபதி சனி பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை நோக்கி நகரும் பொழுது உங்களோட முயற்சிக்கும் திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்கள் சாதனை புரிய முடியும். குடும்ப உறவுகளுக்கு உதவியாகவும் உங்களுக்கு ஆறுதலாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. தம்பதிகளுக்குள் இந்த சமயத்துல ஒரு நல்ல ஒரு புரிதலே வருங்க. திருமண வாய்ப்புகளுமே வீடு தேடி வரும். சொந்த இன உறவுகளின் இந்த உறவுகளால் ஒரு நல்ல வரன் அமையும் வாய்ப்பு பெறுவீங்க. சொத்து வாங்கும் முயற்சியில் இருக்குவீங்க. உங்களோட முயற்சியை சாதகமாக்கக்கூடிய பலனை இந்த வாரம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கடன் தொல்லைகள் ஓரளவுக்கு குறைந்து காணப்படும். வர வேண்டிய பணம் கூடிய விரைவில் கை வந்து சேரும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனையுமே செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் இன்னும் முயற்சிகள் அதிகமாக போடணுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இது வரைக்கும் இருந்ததை விடவே ஆர்வமாக படிக்க போறீங்க. உங்களை பார்த்து உங்களோட பெற்றோரே ஆச்சரியப்பட போறாங்க.
பெண்கள் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தராமல் இருக்கிறதும் இரவல் வாங்காமல் இருக்கிறதும் நல்லது. எல்லா விஷயத்துலையுமே இந்த கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சு நிதானமாக எல்லா விஷயமும் சரியாக இருக்கா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்து செயல்படுத்துறது நன்மையை அதிகரிக்க செய்யும் ஒரு வழியாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த வாரம் நீங்கள் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலுமே ஒரு சிறப்பான பலனை பெறக்கூடிய ஒரு நன்மையான வாரமாக இந்த வாரம் அமையும். மாணவர்கள் ஆட்டம் பாட்டம் என உங்களோட சந்தோஷமாக பள்ளி நாட்களை கடத்த போகிறீங்க. சனி 1ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வாகனத்தில் எச்சரிக்கை தேவைப்படுது. ஹெல்மெட் போட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. 1000 2000 தேவையில்லாத செலவு அவ்வப்போது வந்துக்கிட்டே இருக்க மாதிரியா இருக்குங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் செலவு விஷயத்தில் கவனத்தை கையாளுங்க. ஏன்னா கேது 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது மனைவியின் உடல்நிலை அவ்வப்போது சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். மருத்துவமனை கூட்டிகிட்டு போய் நீங்கள் செலவு செய்கிற மாதிரியா இருக்கும். ஆனால் அதெல்லாம் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தாங்க. இதெல்லாம் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. என்ன இந்த செலவுகள் மட்டும் அவ்வப்போது அதிகரிக்கும். இந்த பதிவு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற ஒவ்வொரு ராசினருக்கும் இந்த வாரத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளோட சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.